தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வமையாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் பாடல் 73, 87, பாடல் 87. இந்த பாடல் வந்து திருமண வாழ்க்கையை பற்றி, கணவன் மனைவி உடைய ஆயுளை பற்றிய ஒரு குறிப்பாக புலிப்பாணி சித்தர் வந்து எழுதியிருக்கிறார். சரியா? இந்த பாடலும் வந்து திருமண பொருத்தத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. சரியா? இப்போ பாருங்க, பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு. முதல் எடுத்தோன்னு இந்த வார்த்தையை பாருங்க, புதுமை கேளு. இது வரைக்கும் யாரும் சொல்லாமல் நான் சொல்கிறேங்க, புதுமை கேளு. படவரவு சனி செவ்வாய் வெய்யோன் ஏழு. இந்த படவரவு அப்படின்னா என்ன கேட்டோம்னா ராகு கேது. குறிப்பாக கேது ராகு அப்படிங்கிறத விட ராகுன்னு அந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். சரியா? இது அனுபவம். பொதுவாக அது பாம்புன்னு அர்த்தம். சரிங்களா? படவரவு சனி, சனினா தெரியும், செவ்வாய், வெய்யோன் அப்படின்னா சூரியன். இந்த கிரகங்கள் வந்து ஏழில் நிற்க. சரியா? நல்லா கேட்டுக்கோங்க. ஆரப்பா வந்ததொரு தாரமெல்லாம் வையகத்தில் மாண்டிடுவார் வரிசையாக. அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த ராகு கேது சனி செவ்வாய் சூரியன் இதெல்லாம் பாவ கிரகங்கள்னு பேர். இந்த கிரகங்கள் ஏழாம் வீட்டில் வந்து இருக்கக்கூடாது. ஏழாம் வீடுங்கிறது தான் செக்ஸுவல், அதாவது ஆப்போசிட்டு, முறைப்படியான கணவன் மனைவி உறவு. அதை அனுபவிக்கிறதுல ரொம்ப பிரச்சனை பண்ணும்னு பேர். சரியா? இது என்ன அனுபவத்தில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழில் செவ்வாய் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய யுத்த பிரச்சனைகள் ஏற்படும். இயல்பாகவே வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வந்து வந்து போயிட்டு இருக்காங்கன்னா பிரச்சனை இருக்காது. கூடவே இருந்தால் நிறைய சந்தேகங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். ஏழில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழில் சூரியன், ஏழில் சூரியன் இருக்கிறது தவறு தான். பெரும்பாலும் ஏழில் சூரியன் இருந்தால் முறையற்ற திருமண வாழ்க்கை இருக்கும், ரெண்டாவது தாரம் இருக்கும், இல்லீகலான தொடர்பு, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடியது. சனி திருமண வாழ்க்கையை அனுபவிக்க கூடாது. ஒன்று கல்யாணத்தையே பண்ணுறதுக்கு ரொம்ப இடைஞ்சல் படுத்தும். சின்ன சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சாலும் அதை அனுபவிக்க கூடாது, இந்த மாதிரி பண்ணும். சரிங்களா? ஏழில் ராகு, ராகு இருக்கிறது வந்து எல்லோரும் தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அனுபவத்தில் ராகு இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏழில் கேது இருக்கிறதுமே வந்து எனக்கு தெரிய ரொம்ப மோசம்னு சொல்ல முடியல. ஏதோ ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்குமே தவிர இந்த ராகு கேதுகள் தான் எனக்கு தெரிய செவ்வாய் சனி சூரியனை விட கொஞ்சம் பெட்டராக தோணுது.
சரியா? ரைட். பட் இருந்தாலும் இந்த பாவக்கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பேர். நான் சொல்கிறது தனித்தனி. ஆனால் அங்கே புலிப்பாணி என்ன சொல்கிறாருன்னா, ராகு அல்லது கேது. இந்த இடத்துல நான் ராகுன்னு எடுத்துக்கிறேன். சரி, ராகு, செவ்வாய், சனி, சூரியன், இந்த நாலும் சேர்ந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு ஒரு கிரகம் தனித்தனியாக. இப்போ நான் சொல்கிறது வந்து இந்த நாலும் சேர்ந்து இருக்குமானால் அந்த ஜாதகனுக்கு கல்யாணம் முடித்தா, அவன் எத்தனை கல்யாணம் முடித்தாலும் சரி, அவன் கல்யாணம் முடிச்சுட்டு வரக்கூடிய மனைவின்னு சொல்லுவாங்களா, வரிசையாக இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி புலிப்பாணி வந்து சொல்கிறார். இதை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அனுபவம் திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இல்லை, நல்லா இல்லை, பிரிவுகள் நிறைய இருக்குது. இறந்து போகிறாங்கிறத விட என் அனுபவத்தில் நான் பிரிவுகளை பார்த்தேன். சரியா? ரைட்டு. அடுத்தாப்புல பாருங்க, இன்னொன்று சொல்கிறார். அடுத்தது ஆரப்பா அட்டமத்தில் இவர்கள் இருக்க. அதாவது இப்போ ஏழாம் இடம் சொன்னாங்கல்ல, இப்போ என்ன சொல்றாருன்னா எட்டாம் வீடுன்னு சொல்றாரு. எட்டாம் வீடு, சரிங்களா? எட்டாம் வீட்டு, எட்டாம் வீடுங்கிறது பொதுவாக மாங்கல்ய ஸ்தானம்னு பேர் பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானம்னு பேர். சரிங்களா? அட்டமத்தில் இருக்க அப்பெண்ணின் கணவனுமோ முந்தி சாவார். இப்போ என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துக்கு போனால் அவ கணவன் செத்து போயிடுவாங்கிறாரு. சரியா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆண் ஜாதகத்தில் தான் மனைவி முன்னாடி இறந்து போவாங்க, அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இறந்து முந்தி சாவார். சீரப்பா போகருடைய கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி நூலைப்பாரு. அதான் என்ன சொல்றாருன்னா, நான் சிறப்பாக வந்து இதை பற்றி உங்களுக்கு விவரம்லாம் சொல்லிட்டேன், நீங்கள் என்னுடைய நூலை வந்து முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை எப்படி திருமண பொருத்தம் பாருங்கன்னு சொல்கிறாரு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஏழில் செவ்வாய் இருந்தால் அந்த வாழையை வெட்டுறது வைக்கிறது இதெல்லாம் பரிகாரம் கிடையாது. இது ஒரு மக்கள்கிட்ட கூடிய மூட நம்பிக்கை அப்படிதான் நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? இதுக்கு தான் திருமண பொருத்தத்தில் வந்து கிரக பொருத்தம்னு சொல்லுவாங்க, பாவ சாமியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 1 லக்னம், 7 செக்ஸ், 8 மாங்கல்யம், 1 7 8, அப்புறம் 2 குடும்பம், 4 சுகஸ்தானம், 12 அணுகக்கூடிய இடம். இந்த 6 இடங்கள்ல இந்த பாவ கிரகங்கள் இருக்குமானால் அதுக்கு வந்து கிரக பொருத்தம் பார்க்கணும். அந்த பாவம், இந்த பாவ கிரகங்கள் இருக்கனால ஒரு இந்தந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் இவ்வளவு பாவம்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி பாவம் பார்த்து சேர்க்கணுங்கிறது தான் ஜோதிடத்தினுடைய அடிப்படையான ரூல்ஸ். ஆனால் நம்ம யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்ல, 100க்கு 90 ஜோதிடர்கள் இதை பார்க்கறது இல்லை. இந்த 10 பொருத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்க. இந்த 10 பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் கூட தேவை கிடையாது. எப்படிங்க? ஒரு பொருத்தம், ஒரே ஒரு பொருத்தம் வேணால் பார்க்கலாம். வேதை பொருத்தம்னு இருக்கு.
அது திருமண பொருத்தம் கிடையாது, அது பொதுவாக ஜோதிடத்தில் உள்ள ஒரு பேசிக்கான ரூல்ஸ். இந்த வேதை பொருத்த வேணால் 10 பொருத்தத்தில் பார்க்கலாமே தவிர மித்தபடி எந்த பொருத்தங்களும் 10 பொருத்தத்தில் பார்க்க வேண்டிய கிடையாது. பாவ பொருத்தம் தான் பார்க்கணும். பாவமும் பாவமும் டேலி ஆயிட்டுனா எத்தனை சொல்ல, ஏழில் செவ்வாய் இருக்கட்டும், ஏழில் சனி இருக்கட்டும், ஏழில் யார் வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பாவத்துக்கு பாவம் பார்த்து சேர்த்துட்டா அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். கல்யாணம் முடிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷம் பிரச்சனை இல்லாமல் வண்டி ஓடும். இதான் நம்ம சொந்த அனுபவம், இதான் நாங்கள் குருநாட்டில் படித்தது, இதைத்தான் நம்ம 29 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 10 பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் கூட தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. 10 பொருத்தத்தை பார்ப்பவர்களை நான் ஜோதிடராகவே சொல்ல மாட்டேன், அவங்களாம் கத்துக்குட்டி அப்படிதான் சொல்லுவேன். ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்க அப்படிதான் சொல்லுவேன். சரியா? அதனால் 10 பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, திருமண பொருத்தம் மட்டும் அல்ல, முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். வெறும் திருமண பொருத்தம் பார்த்துட்டேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பாதி எப்படின்னு கேட்டிங்கன்னா பாதி தான் அது உண்மை, இன்னொரு பாதி வந்து பொய். நல்ல முகூர்த்தம் பார்த்தது, அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் முகூர்த்தம் பார்த்து அவர்களுக்கு நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்தில் செய்யணும். இந்த பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கக்கூடிய இந்த பொதுவாக முகூர்த்த நாள் இதெல்லாம் ஃபேக். இந்த இதை நம்புகிற மக்களையும் யாரும் காப்பாற்ற முடியாது. இந்த பஞ்சாங்கத்தில் உள்ள இந்த காலண்டரில் போட்டிருக்க பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்களா ஜோசியர், அவர்களெல்லாம் ஜோதிடத்தினுடைய சாபக்கேடு. அவர்களால் தான் இந்த ஜோதிட சாஸ்திரமே வந்து அசிங்கப்படுது. இதான் என்னுடைய கருத்து. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. யார் யாருக்கு நல்ல விதி இருக்கோ அவங்க தான் வந்து நல்ல விஷயங்களை தேடி போக முடியும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.